தமிழ்நாட்டில் விற்கிற பானிபூரி வந்து நல்ல பானிபூரியா, கெட்ட பானிபூரியா, இது எப்படி பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது?
நான் போய் பார்க்குறப்ப அந்த பானிபூரியெல்லாம் எடுத்து ஸ்மெல் பண்ணுறேன், அப்படியே இந்த சிக்கு வாசம் அடிக்குது.
அந்த டை வந்து 4 சொட்டு விடலாம், அதுவே ஒரு பானை நிறையா பச்சை கலரில் காட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது சேர்த்தாலே CANCER வரும். ஆனால் 4 சொட்டு வரைக்கும் அது CANCER வந்தாலும் அலௌடு தானே அது?
இந்த கலர் வந்து சிந்தட்டிக். எப்படியா இருந்தாலும் நம்ம பாடிக்குள்ளே போச்சுன்னா இது வெளியேறதுக்கு 60 நாள் ஆகும். ஸோ 60 டேஸாவது மினிமம் எடுத்து. இப்போ அது மாதிரி ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ நம்மள யாராக இருந்தாலும் சாப்பிட்டாலுமே அவங்க அந்த தண்ணி பானி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கையிலே உடச்சிடுவாங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. அதெல்லாம்
கையிலே
சட்னி கொடுப்பாங்க பாருங்க, அந்த சட்னியில் உங்கள் கையில் ஏதாவது கலர்கள் ஒட்டுச்சுனாவோ பச்சை கலரில் ஒட்டுச்சுனாவோ தயவு செய்து தொடாதீங்க. குழந்தைங்களுக்காகட்டும் யாருக்கும் வேணாம்.
ஸோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தான் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்குமா, ரைடு போவாங்களா, மற்ற நேரங்களாக பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல்லே கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிறாங்க. எது பானிபூரி சாப்பிட்டா CANCER வருமா அப்படின்னு நியூஸில் 2 நாள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்போ நல்ல பானிபூரி எது, கெட்ட பானிபூரி எது, அதை எப்படி தான் கண்டுபிடிக்கிறது, இல்லை பானிபூரி சாப்பிட்றதே தவிர்த்துடலாமா அப்படிங்கிறத பற்றி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் திரு சதீஷ்குமார் சார்கிட்ட இன்றைக்கி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Karnataka வில் வந்து பானிபூரி சாப்பிட்டா CANCER வரும், அதில் வந்து ஒரு ரசாயனத்தை கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ பானிபூரியில் CANCER வர்ற அளவுக்கு அப்படி என்ன ரசாயனத்தை கலக்கிறாங்க, முத ஏன் கலக்கிறாங்க?
அதாவது இப்போ பானிபூரின்றது ஒரு நல்ல ஃபுட்டு ஆக்சுவலாக. அது ஒரு வெஜிடேரியன் ஃபுட். அது ப்ரிப்பரேஷன் பார்த்தோம்னா தான் இப்போ நம்ம ஊர்லலாம் கொஞ்சம் அதுதான் இருக்கும். இப்போ நமக்கு இந்த ஷாக்கிங்கான நியூஸ் தான் Karnataka லேருந்து வந்திருக்கிறது வந்து கெமிக்கல் கண்டுபிடிச்சிருக்காங்கன்றது பெரிய விஷயமா இருக்குது.
ம் ம்
ஏன் அது பண்ணுறாங்க அப்படின்றது பார்த்தோம்னா எங்களோட காரணம் வந்து ஒரு ரெண்டு விதத்தில் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம்.
ம்
ஒன்று, அந்த சாட் மசாலா போடுறோம் பார்த்தீங்களா, அந்த பவுடர் இருக்குது இல்லைங்களா, நம்ம சாட் மசாலா, அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ம் ம்
2-3 மாதத்துக்கு முன்னாடி அதில் வந்து CANCER காசிங் ஏஜென்ட் இருக்குன்னு சொல்லி FSSI வந்து தடை பண்ணணும் சொல்லுங்கன்னா, ஒன்று அதை போடுறதுனால பாசிட்டிவ் வருதா, அல்லது நம்ம அந்த பானி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பானி எப்படி தயாரிப்பாங்கன்னா நார்மலாக ஒரு கொத்தமல்லி, புதினா, மிளகாய் இதெல்லாம் நல்லா கிரைண்ட் பண்ணுவாங்க, நல்லா அரைச்சி தண்ணியில் கலப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ம் ஆ ம் ம்
அப்படி கலக்கும் பொழுது பார்த்தோம்னா அந்த க்ரீன் கலர் எவ்வளோ போட்டாலும் வராது, ஒரு லைட் க்ரீனாக தான் வரும்.
ம் ம்
ஸோ அந்த க்ரீனை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக, ஜாஸ்தி பண்ணி கொடுக்கறதுக்காக ப்ராபபிளி அதுக்கு வந்து ஒரு டை இருக்குது.
ஓ
இப்போ நமக்கு பஞ்சு மிட்டாயில் நீங்கள் பார்த்தீங்களா, ரோடமின் பி பார்த்தோன்னா பிங்க் கலர் பஞ்சு மாதிரி, இது க்ரீன் கலருக்கு ஒரு டை ஒன்று இருக்குது, ஆப்பிள் க்ரீன் அப்படின்னு ஒரு இருக்குது. அதில் எஃப்எஸ்எஸ்ஐலாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணணும், அது பண்ண அவாய்ட் பண்ணுறது நல்லது, ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கன்னு தான் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஒரு 4-5 சொட்டு விட்டாவே போதும், ஒரு பெரிய பானைக்கே நல்ல க்ரீன் கலர் கொடுக்கும்.
கிரீன் கலர் காட்டும்.
ஆமாம், அது வந்து CANCER காசிங் ஏஜென்ட் ஒன்று. இல்லை சன்செட் எல்லோன்னு இருக்கும், அது வந்து இந்த பானிபூரி தயாரிக்கிற இடத்துலையே போடுறாங்களா? ஏன்னா அந்த பூரி தயாரிக்கிற இடம் நம்மக்கிட்ட கம்மி. ஆனால் நமக்கு பாரு சப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர். நிறைய பேர்த்து நான் நேற்று நாங்கள் ரைடு போன இடத்துலலாம் நான் கேட்டது வந்து பார்த்தோன்னா எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சார் இது பெங்களூர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க
எது அந்த டை சொல்கிறீங்களா?
பூரி. ஒன்று அதில் வந்து சன்செட் எல்லோவாக இருக்கலாம், இல்லை டாட்டார்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் கூட கலக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி வேறுபட்ட இது வந்து இதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இருந்த காலங்கள் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் இந்த ஷாக்கிங்கான நியூஸாக தான் நம்ம.
அந்த டை வந்து 4 சொட்டு விடலாம், அதுவே ஒரு பானை நிறையா பச்சை கலரில் காட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது சேர்த்தாலே CANCER வரும். ஆனால் 4 சொட்டு வரைக்கும் அது CANCER வந்தாலும் அலௌடு தானே அது?
எப்படி அலோடு? நான் தான் மேக்சிமம் இப்போ வந்து அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேடில் வந்து இந்த பச்சை கலர்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கேக்கெல்லாம் தயாரிக்கிற வச்சு நம்ம கொடுக்குறாங்க, அந்த கிரேடிங்க்கு கொடுப்பாங்க ஓரளவுக்கு தான்.
அதான் கேட்குறேன்.
அதாவது 0.1% அந்த மாதிரி ரொம்ப கம்மி அளவுக்கு தான் அவங்க அலௌடு அது. ஆனால் இவங்க எப்படி போடுவாங்க, 4-5 சொட்டுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி.
4-5 சொட்டுங்கிறது அதிகம்.
அது CANCER தான். அது நார்மலாக அது சிந்தட்டிக் கலர். அது என்னதான் இருந்தாலும் நம்ம பீட்ரூட் வந்து இயற்கையான கலருங்க.
ஆமாம்.
இந்த கலர் வந்து சிந்தட்டிக். எப்படியா இருந்தாலும் நம்ம பாடிக்குள்ளே போச்சுன்னா இது வெளியேறதுக்கு 60 நாள் ஆகும். ஸோ 60 டேஸாவது மினிமம் எடுத்துக்கு. இப்போ அது மாதிரி ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ நம்மள யாராக இருந்தாலும் சாப்பிட்டாலுமே கிட்னிக்கு தெரியாது இது வந்து ஒரு இயற்கையான ஒரு வண்ணம் அப்படின்னு தெரியாது.
ஓ, இது வந்து டைரெக்டாக கிட்னியை பாதிக்குங்களா?
ஆமாம், அதனால தான் நம்ம வந்து பேன் பண்ணணும். எது இது பஞ்சு மிட்டாய், பிங்க்கு ரெட்டில் பிங்க் கலராக எந்த கலராக இருந்தாலுமே போடக்கூடாது.
பிங்க் கலர்.
ஒயிட் பஞ்சு மிட்டாய் தான் அலௌடு மாதிரி இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் எஃப்எஸ்எஸ்ஐ வந்து எடுத்து அது தீவிரமாக பார்த்துருக்காங்க. இப்போ அதே டெஸ்ட்டு தான் நம்மளும் இங்கே பண்ண போகிறோம்.
நேற்று கூட ஒரு ரைடு போனீங்க பானிபூரி சம்மந்தமாக.
பானிபூரிக்கு போயிட்டு அதில் அங்கே இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துருக்குறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பயாலஜிக்கல் டெஸ்ட் போடுவோம், கெமிக்கல் டெஸ்ட்டுன்னு போடுவோம். ஸோ கெமிக்கல்னால் அதில் என்னென்ன இதெல்லாம் வருது, பயாலஜிக்கல்னால் அதில் ஏதாவது பாக்டீரியா கொத்து இந்த கையை வச்சு இப்போ அப்படி பண்ணுற மாதிரி இருக்கிறனால வரக்கூடிய ஒரு இதுன்னு நம்ம.
ஓகே சார், இப்போ நான் கடைக்கு போகிறேன், குழந்தைங்க வீட்டில் குழந்தைங்க கேட்குறாங்க, இல்லை பெரியவங்களே சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றாங்க. இனிமேல் பானிபூரியை பார்த்தாலே அந்த நியூஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ பானிபூரியை வந்து தமிழ்நாட்டில் விற்கிற பானிபூரி வந்து நல்ல பானிபூரியா கெட்ட பானிபூரியா, இது எப்படி பார்த்தனே கண்டுபிடிக்கிறது? தைரியமாக வாங்கி நம்பி சாப்பிட்லாமா?
நீங்கள் சாப்பிட்லாம். அதாவது சுகாதாரமான பானிபூரி நீங்கள் எங்கே வேணுமாலும் வாங்கி சாப்பிட்லாங்க. நீங்கள் ரோட் சைடில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, எங்கே ஒரு இந்த கவர் இல்லாமல் சும்மா ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு புழுதி அடிச்சுட்டு இருக்கோம். அந்த கையை ஒரு க்ளவ் இல்லாமல், 2 க்ளவ் இல்லாமல் ஒரு க்ளவ் போட்டுக்கிறது, இல்லை மாஸ்க் இல்லாமல் அவங்க அந்த தண்ணி பானி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கையிலே உடச்சிடுவாங்க.
ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது அதெல்லாம்.
கையிலே உடைக்கக்கூடாது.
ஆமாம், ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுக்கணும், அதில் ஒரு போர்க் பண்ணிக்கணும், அது தட்டில் வச்சிடணும் பானியை, அந்த அந்த பூரியை நீங்கள் இந்த ஸ்பூன் வச்சு தான் அதை உடைக்கணும்.
சுகாதாரம். உடச்சு.
அதை உடச்சி விட்டுட்டு அந்த இன்னொரு ஸ்பூனில் இருந்து தான் அந்த நம்ம இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கொடுப்பாங்க, அதில் அந்த மசாலாலாம் ஸ்பூனில் எடுத்து வைக்கணும். அதேமாதிரி இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பானின்னு சொல்கிறோம்ல, அந்த பச்சை கலர், அது வந்து கரண்டியில் இருக்கணும். அதுக்குன்னு ஒரு கரண்டி இருக்குது எடுக்கிற, அந்த கரண்டியில் எடுத்து தான் ஊற்றணும். அவங்க அப்படி பண்ணுறதே கிடையாது. இந்த பூரியவே எடுத்து தண்ணிக்குள்ளே விட்டு அப்படின்னு நினச்சி இந்த புளிப்பு தண்ணியில் ஒன்று, இனிப்பு தண்ணியில் ஒன்று எடுத்து போட்டு அப்படியே தட்டில் வைப்பாங்க. So it is very very wrong practice. அந்த மாதிரி வந்து யாருமே பண்ணக்கூடாது. அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. நேற்று நான் பார்க்குறப்ப கூட எனக்கு அது மாதிரி இப்போ கண்ணுக்கு முன்னாடியே அவங்க பண்ணினது தான் ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. ஐயோ, அருவருப்பாக இருந்தது.
அப்போ சுகாதாரமாக பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதை நம்பி நம்பி வாங்கி சாப்பிட்லாம்.
தாராளமாக
இப்போ கலர் நமக்கு பார்க்கவே தெரியுது, கலர் ரொம்ப பச்சை கலராக இருக்குது அப்படின்னா அது நம்ம எப்படி சார் கும்பிடு போட்டு வந்து
கும்பிடு போட்டு வந்துடலாம். கலர் நிறைய இருந்ததுன்னா தயவு செய்து தடாதுங்க. அது சந்தேகப்பட்டுடணும், நம்ம சந்தேகம் எழுப்புது.
ம்
ஏன்னா அவ்வளோ க்ரீன் கலர் வரும் பொழுது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ 2 ஒரு பானை தான் வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம்.
அந்த பானை நிறைய நல்ல பிரைட் க்ரீன் கலர் வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கிட்டத்தட்ட கிலோ கணக்கில் நீங்கள் போட்டு அரைக்கணும். அப்போ தான் அந்த தண்ணியில் கரைச்சோம்னா அந்த க்ரீன் கலர் அவ்வளோவுக்கு கொடுக்கும். இல்லைன்னா அப்படி தண்ணி பாதி க்ரீன் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கேயாவது பளிச்சுன்னு க்ரீன் கலர்லேயோ இல்லை சட்னி கொடுப்பாங்க பாருங்கள், அந்த சட்னியில் உங்கள் கையில் ஏதாவது கலர்கள் ஒட்டுச்சுனாவோ பச்சை கலரில் ஒட்டுச்சுனாவோ தயவு செய்து தொடாதீங்க.
ம்
குழந்தைங்களுக்காகட்டும் யாருக்கும் வேணாம். இன்றைக்கி நம்ம சென்னையில் பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்குங்க.
ம்
அதில் தரமான கடைகளும் நிறைய இருக்குது, நிறைய நல்லா பண்ணி தராங்க.
ம்
அது மாதிரி பானிபூரினா எக்ஸ்க்ளூசிவ்லி எப்படி பண்ணணுமோ ஹைஜீனிக்காக பண்ணக்கூடிய கடைகள் இருக்குது. நான் போய் பார்க்குறப்ப அந்த பானிபூரியெல்லாம் எடுத்து ஸ்மெல் பண்ணுறேன், அப்படியே இந்த சிக்கு வாசம் அடிக்குது.
ம்
நீங்கள் அதை தண்ணியில் நினச்சிட்டாங்கன்னா அந்த சிக்கு வாசமே உங்களுக்கு தெரியாது.
சிக்கு வாசம்னா சார்?
அந்த எண்ணெய்
பழைய எண்ணெய்.
பழைய எண்ணெயில் நம்ம சமைச்சோம்னா எப்படி தெரியும்?
ம் ம் ஒரு வாசம்.
இந்த பூரி இருக்கவங்களா ரொம்ப அப்படியே வச்சோம்னாவே ஒரு மாதிரி அந்த வாசம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
நீங்கள் அந்த பூரியை வந்து நம்ம கிட்ட கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டிப் பண்ணி கொடுக்குறப்போ அந்த ஸ்மெல்லே தெரியாது. பட் ஏற்கனவே அந்த பூரி என்னைக்கு போட்டதுன்னே நமக்கு தெரியாது.
தெரியாது. ஆமாம்.
ஸோ அது மாதிரி இருக்குது, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஃபுட்டுங்க, நல்ல ஃபுட்டு, நல்ல அளவுக்கு குழந்தைங்க முறைகள் எதுவுமே எதுவும் பிரச்சனை இல்லாத ஃபுட்டாக இருக்கும்.
ம்
Way they make the food prepare பண்ணுறாங்க பார்த்தீங்களா அது. ஏன்னா ஒரு சூடான பொருளாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க.
ம்
இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்லுன்னு இருக்கும்.
ம்
அந்த பானி, அந்த பூரி ஃப்ரெஷ்ஷாக போட்டது கிடையாது, பழசு. அந்த மசால் போடுற பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு மசால் மாதிரி கொடுப்பாங்க மிக்ஸ் பண்ணி, அது பாதி வேக்காடு தான் வந்திருக்கும்.
ம்
அது ஆற வச்சு தான் இருக்கும், அதுவும் சில்லுன்னு இருக்கும், தண்ணியும் சில்லுன்னு இருக்கும், சட்னியும் சில்லுன்னு இருக்கும். ஸோ சூடாக இருந்ததுன்னா அதில் in case of any bacteria எந்த க்ரோத்தாக இருந்தாலுமே இறந்துடும்.
ம்
ஸோ நமக்கு எடுக்கிறப்ப சேஃப் ஆகிடும். இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெருவோரத்துலேயே வச்சுட்டு எல்லாம் ஓப்பனில் வச்சு விற்றுட்டு இருக்கப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த அன்சேஃப்ங்க. அது அந்த மாதிரி சாப்பிட்றது தான் அன்சேஃப்.
Okay sir.
சார் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ சார் சொன்னதுக்கு மாறாக யாராவது பானிபூரியை வந்து சுகாதாரமற்ற முறையில் விற்றாலோ, இல்லை அந்த க்ரீன் கலர் அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னாலோ, உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலோ நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா foscos.fssai.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லைனா ஃபுட் சேஃப்டி கனெக்ட் அப்படிங்கிற அப்ளிகேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை மெயில் ஐடிக்கோ உங்களோட கம்ப்ளைண்ட்டை தாராளமாக அனுப்பலாம். கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓகே சார், இப்போ உணவு கலப்படம் சம்மந்தமாக நம்ம நாட்டு நடப்பு சேனல்லேயே இதுக்கு முன்னாடி 3 தடவை நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தான் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்குமா, ரைடு போவாங்களா, மற்ற நேரங்களாக பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல்லே கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட புரிதலுக்காக நான் கேட்குறேன், நீங்கள் எப்போல்லாம் ரைடு போவீங்க? இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்தால் மட்டும் தான் ரைடு போவீங்களா? என்ன மாதிரி ஆக்ஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நீங்கள் நேற்று பார்த்தது வந்து ஒன் ஆஃப் the right. நாங்கள் டெய்லி இந்த ரைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஒவ்வொரு ரைட் போவோம். ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து நமக்கு அலாரம் கொடுக்குறப்போ நம்ம தடுப்பு நடவடிக்கையில் உடனே நம்ம இறங்கிடணும். இதனால வந்து ஒரு குழந்தையோ ஒரு யாரோ ஒரு பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க, அப்போ போய் ஐயோன்னு போடுறதுக்கு பிறகு அதனால தான் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் கூட நமக்கு பாண்டிச்சேரியிலன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் இங்கே வந்து நான் ஆக்ஷன் எடுத்தேன். சென்னையில், கர்நாடகாவில் காலையில் தான் நியூஸ் வந்தது. உடனடியாக வித்தின் ஹவர்ஸ்க்குள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து உடனே டீம் ஃபார்ம் பண்ணி உடனே போடுங்க, எல்லாம் கலெக்ட் பண்ணுங்க. ஏன்னா இது விடக்கூடாது. நாளைக்கு வந்து நம்ம குழந்தைங்க நம்ம மக்களை வந்து நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ தடுப்பு நடவடிக்கைகள் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ப்ரையாரிட்டி கொடுப்போம். எங்களுக்குன்னு எல்லாமே இருக்குது. எங்களுக்குன்னு இவ்வளோ சாம்பிள்ஸ் நாங்கள் எடுக்கணும், எங்களுக்கு டார்கெட் இருக்குது. அந்த டார்கெட்டுக்கு வந்து நாங்கள் வந்து உணவு எடுப்போம், மாதிரி உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இன்கேஸ் ஆஃப் இது மாதிரி எமர்ஜென்சியோ ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னு சொன்னோம்னா ஸோ that அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா எனக்கு சென்னையில் பார்த்தோம்னா எனக்கு வந்து என் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா 20 பேர் தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் 2 பேர் இல்லை, 18 பேர் தான் நான் வச்சுருக்கேன். இது 18 பேரை வச்சு நான் இவ்வளோ பெரிய சென்னையை வந்து நான் வந்து ஒவ்வொரு சந்தா நான் பார்த்தாகணும். ஸோ என்னோட நடவடிக்கை கண்டிப்பாக பூராவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது டெய்லி நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இன்கேஸ் வந்ததுன்னா நான் போவோம். எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை நீங்கள் முதல்ல எப்படி இருந்ததோ எப்படி தெரியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெரி ஆக்டிவ், ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஏன்னா எந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஃபுட் சம்மந்தமான ரிலேட்டட் இஷ்யூஸ் இருந்ததுன்னா முதல் ஆள் அங்கே நிற்போம். அதுதான் நான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். தயவுசெய்து நாங்கள் ஆக்சிடென்ட் ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வருவோன்றது கிடையாது. இந்த மாதிரி நாங்கள் தடுப்பு நடவடிக்கை பண்ணலாம். ஏன் நான் தடுப்பு நடவடிக்கை எடுக்காமல் நான் சும்மா உட்காந்துட்டு பார்க்கலாமே, சரி வரட்டும், வந்தால் கேஸ் வந்தால் நான் பார்க்கலான்னு நான் உட்காந்துருக்கலாமே. நான் அந்த மாதிரி நான் உட்காரலையே. உடனடியாக நான் டீம் ஃபார்ம் பண்ணேன். வித்தின் 1 ஹவருக்குள்ள ஒரு டீம் எல்லாம் போட்டு எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணுங்க, எல்லாம் மார்க் பண்ணுங்க. எந்தெந்த ஏரியாவில் நிறையா இருக்கும். டி நகரில் எங்கே வைக்கிறான், நார்த் மெட்ராஸில் எங்கே வைக்கிறான், பீச்சு, எலியாட்ஸு, த்ரூ அவுட் எல்லாம் சுற்றி திருவான்மியூர் எல்லாமே பாருங்கள். உடனே டீம் அங்கங்கே அலர்ட் பண்ணிட்டேன். அங்கேருந்து நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி இங்கே இப்போ அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும், அங்கெல்லாம் அதை சுற்றி இருக்கும். அதெல்லாம் கூட நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே எங்கள் ஆஃபீஸில் கிடையாது, எல்லாருமே எல்லாம் ஏரியாக்குள்ளே இருக்காங்க.
ரைடு போயிட்டாங்க.
ஆமாம், அவங்க போயிட்டு அவங்க கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட பணியை வந்து கண்டிப்பாக மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம் சார். நானுமே சோஷியல் மீடியாவில் சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன்.
வடக்கர்களை இனி வரிசைக்காக பிடிக்க ஆரம்பிப்பாங்க, நார்த் இந்தியன்ஸ் இனி வரிசைக்காக பிடிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பானிபூரிங்கிறது வட இந்தியாவில் வந்து இங்கே தங்கியிருக்கிறவங்க தான் பண்ணுறாங்களா, தமிழர்கள் யாரும் பண்ணுறது இல்லையா?
இல்லை, அவங்க வந்து 80% அவங்க பண்ணுறாங்க, நம்மளது 20% பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது இப்போ ஃபுட்டு நிறையா போகுதுங்க. ஒரு கடையில் எல்லா கடையிலுமே மக்கள் வந்து நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம எல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இது கிடையாது நம்ம ஊரில். ரொம்ப ரொம்ப நம்மளோட வட இந்தியர்கள் இருக்கக்கூடிய நார்த் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா தான் அந்த இடம் எல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. அவங்க ஆசைப்பட்டு அவங்க சாப்பிடுவாங்க நிறையா. ஆனால் இன்றைக்கி பீச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் இருக்குது. நீ மெரினா பீச் போய் பாருங்கள், எலியட்ஸ் பீச் போய் பாருங்கள், ஃபுல்லாக அவங்க கடை இருக்குது. அவங்க வட இந்தியர் பசங்க இருக்காங்க, அவங்க நிறைய அது பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க இது வந்து வட இந்தியா ஃபுட்டு, நம்ம ஃபுட்டு கிடையாது, இது வட இந்தியா ஃபுட்டு அவங்க பண்ணுறாங்க. அவங்க ஒரு 80%, 85%. நம்ம மக்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த கடைக்காரங்கள்லாம் வந்து இதை இப்போ பேஸ் பண்ணி, ஏன்னா வந்து செலவு வந்து கம்மி, பூரி வந்து உங்களுக்கு கம்மி, அப்படியே ரெடிமேடாக கொடுத்துட்றான். மசால் வீட்டில் நம்ம தயார் பண்ணால் போதும், பானி நம்மளும் தயார் பண்ணிடலாம். ஒரு இதுதான், ஒரு கொத்தமல்லி இது போட்டு தயார் பண்ணி அப்புறம் போட்டு சன்னா எப்படியும் பண்ணுவாங்க. ஸோ முதலீடு ரொம்ப கம்மி, மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்க. ஒருத்தன் வந்து சாப்பிட்டு போனாங்கன்னாவே நல்ல காசு இல்லவா, நல்ல ப்ராஃபிட் இதில் இருக்கும். ஸோ நம்ம மக்களும் இதுக்குள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்னோட அப்சர்வேஷன் நான் சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் எல்லாமே இந்த சுற்றிட்டு இருக்கிறனால மேக்சிமம் வட இந்திய பசங்க நிறையா இருக்கிறாங்க அந்த தொழிலில். ஏன்னா இங்கே நமக்கு சென்னையில் நம்ம வட இந்தியர்களும் இப்போ நிறைய இருக்காங்க. நம்ம நார்த் மெட்ராஸ்லாம் போனால், சவுகார்பேட்டைலாம் போனீங்கன்னா யார் இருக்கா, நம்ம மக்கள் யார் இருக்கா, அவங்க வட இந்தியர்கள் நிறைய இருக்காங்க. அதனால் அந்த சைடு நிறைய கடைகள் இருக்குது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பானிபூரி சம்மந்தமாக ஒரு தெளிவான விழிப்புணர்வு எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடப்பு மக்களுக்கும் தொடர்ந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உன் கடையில் பானிபூரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வயிறு லேசா இருக்கு.
நல்லா பாடுறா, பின்னாடி பேதியா இருக்க போது.